முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்த எம்மினிய உறவுகளுக்கு முதற்கணம் தலை சாய்த்து கொண்டு, இன அழிப்பில் உயிர் துறந்த எங்கள் இனிய தமிழ் உறவுகளே, தமிழ் இனத்தின் விடுதலைக்காய் இரவு பகல் பாராது கண் விழித்து தமிழ் மண் காத்த காவல் தெய்வங்களே, தானை தமிழின் ஆணைப்படி வழிநடத்திய அன்பு தெய்வங்களே, அடிபணியா தமிழனாய் வாழும் அடிபணியா தமிழனாய் வாழுங்கள் என கூறி ஆணையிட்டு சென்ற மேதகுவும் தானை தலைவன் வழி நடந்த தவ புதல்வர்களுக்கும் மறுகணம் தலை சாய்த்து தன் சார்ந்த வழி வாழவென தன் உயிர் கொடுத்த தன் குடும்பத்தையும் தற்கொடையாக்கி தமிழினம் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக தன் குடும்பத்தை தற்கொடையாக கொடுத்த தனிப்பெரும் தற்கொடையாளி எங்களுடைய மேதகுவுக்கும் கொடையாக்கிய தமிழினத்துக்கும் தனிப்பெரும் தலைமகன் அண்ணனுக்கும் தன்மானம் கொண்ட நல்ல தமிழனாய் இறுதி மூச்சு விட்ட வீரம் செறிந்த இம்முள்ளிவாய்க்கால் மண்ணிலே இழந்த உறவுகளுக்காக சுடரேற்றி வணக்கத்தை செலுத்திவிட்டு கண்ணீர் விட மறத்து நிற்கும் தமிழ் கர்மத்துடன் வணங்குகின்றோம். கலந்து கொண்டோம் எம்மவர்களுக்கு மறு வணக்கம். தமிழா, நான் அரசியல்வாதி அல்ல. தமிழா, நான் அரசியல்வாதி அல்ல. அடிபடியா தமிழனா என்றும் இனத்தவர்கள் அடிபடியா தமிழர்களாக எம் இனத்தவர்கள் நாமம் சொல்லி இலக்கை நோக்கி எம் தமிழினம் போக வேண்டும் என்பதற்காக என்பதை உறுதிப்படுத்தும் முகமாக நினைப்பவனாய் நாம் எல்லோரும் வாழ வேண்டும். இதுதான் இவர்களுக்கு நாம் செய்யும், ஒவ்வொரு தமிழனும் செய்யும் உயரிய கடமை என்பதை இந்த இடத்திலே உரத்து கூற விரும்புகின்றேன். முள்ளிவாய்க்கால் முடிவல்ல தமிழா, முற்றிலும் துறந்த உண்மையானவர்கள் மேல் சத்தியமாய் சொல்கின்றோம். முள்ளிவாய்க்கால் முடிவல்ல தமிழா, முற்றிலும் துறந்த உண்மையான தமிழர்கள் மேல் சத்தியமாய் சொல்கின்றோம். தமிழன் சாக மாட்டான், தமிழன் சாக மாட்டான். பிறந்தவன் தமிழன் சாக பிறந்தவன் அல்ல, சரித்திரம் படைக்க துணிந்தவன் என்பதை உங்களுக்கு வழிகாட்டி சென்றிருக்கின்றான் என்பதை இங்கு இறுதியாக எம்மை விட்டு சென்ற இருமாப்புடன் உயிர் விட்ட உத்தம மக்கள் மடிந்த மண்ணிலே உறுதிபட நின்று உரத்து கூறுகின்றேன். தமிழா, சொல்வதை கேள்.
உறுதிபட உரத்துச் சொல்கின்றேன், தமிழா பிறந்தவர்கள் கேட்டு தானை தலைவன் காட்டிய நல்ல பாதையில் மட்டும் நடக்கவும் இல்லை. இல்லையேல் எம் இனத்தை காட்டிக் கொடுக்காது, எம் இனத்தை காட்டிக் கொடுக்காது, தமிழ் தேசியத்தை விற்காது, வீரம் செறிந்த மானம் கெட்டவரா வீரம் செறிந்த மானம் வீரம் செறிந்தவர்களாக வாழ வேண்டும். அதை விடுத்து மானம் கெட்டவர்களாக விதையாகி போன மாவீரர்கள் சாட்சியாக உங்களை கேட்கின்றோம். விதையாகி போன நாளில் உதிரம் விட்டு உரிமை கேட்டு உயரிய மண்ணிலே இனியும் ஓலம் கேட்க கூடாது என்பதற்காக, உயரிய மண்ணிலே இனியும் ஓலம் கேட்கக்கூடாது என்பதற்காக தமிழ் ஓலம் கேட்கிறதா என அழுது கொண்டிருந்த மக்கள் எல்லாம் ஒரு முறை அல்லல் பட்டு கிடந்ததை நாம் கண்டோம். ஒரு முறை அல்ல, பல முறை யோசித்து பாருங்கள். இப்படியே வாழ்வதா? முடியாவிட்டால் விலகி நின்று பாருங்கள், நாடு விடுதலை பெறும். ஒரு முறை அல்லல்பட்டது போதும், முடியாவிட்டால் விலகி நின்று பாருங்கள், நாடு விடுதலை பெறும். தமிழினத்தின் தாய்க்கட்சி என தமிழினத்தின் தாய்க்கட்சி என சொல்லி தமிழர் தமிழினத்தின் தாய்க்கட்சி என சொல்லி தமிழினத்தின் சரிவுக்காய் கால் பிடித்து பாடுபட்ட சம்பந்தன் விட்ட தவறுகளை தமிழினத்தின் தாய்க்கட்சி என சொல்லி சரிவுகள் கால் பிடித்து பாடுபட்ட சம்பந்தன் விட்ட தவறுகளை தமிழினம் மறக்க முடியுமா? பெரும் தவறுகள் என்பதை தமிழினம் புரியட்டும். பெரும் தவறுகள் என்பதை தமிழினம் புரியட்டும். வாழையடி வாழையாக வருவோர்கள் அனைவரும் அதைவிட வாழையடி வாழையாக வருவோர்கள் அனைவரும் அதை விடாமல் விட்டுள்ளீர்கள் என்பதை திட்ட தெளிவாக சொல்லுகிறேன். வணங்கிவிட்டு கேளுங்கள் அனைத்து அரசியல்வாதிகளும், வணங்கிவிட்டு கேளுங்கள் அனைத்து அரசியல்வாதிகளும். அப்போது ஆட்டம் போட்ட கூட்டமெல்லாம், அப்போது ஆட்டம் போட்ட கூட்டமெல்லாம் எல்லாவற்றையும் அன்போடு அண்ணன் மன்னித்து, அப்போது ஆட்டம் போட்ட கூட்டம் எல்லாவற்றையும் அன்போடு அண்ணன் மன்னித்து மதித்து அரவணைத்து மனம் உவந்து தமிழனாய் வாழவன அனைவரையும் தமிழ் தேசியத்தின்பால் ஒன்றுபட்டு நிற்க உங்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்தார். இதை மறந்து விட்டீர்கள்.
தானை தலைவனின் ஆணைப்படி தமிழினம் தமிழ் மக்கள் சார்பாக இருபத்தி இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த பாராளுமன்றத்துக்கு அனுப்பிய பெருமைக்குரிய பெரும் மதிப்புரிய தமிழ் மக்களாக வாழ்ந்த நாங்கள் இந்த வீட்டை நம்பி வீடாக கட்டி அந்த வீட்டிலே உங்கள் அனைவரையும் வாழ வேண்டும் என்பதற்காக பெரும் மதிப்போடு காட்டிவிட்டு சென்ற அந்த தலைவனுக்கும் இந்த உயிர் பிரிந்த தமிழ் மக்களுக்கும் இழுக்குகளை ஏற்படுத்தி கட்டிய வீட்டை தமிழருக்கு கட்டி தந்து குடிபோக சொல்லிவிட்டு தமிழ் தேசியத்தை காக்கவென புடம் போட்டு வளர்த்த பெருந்தகை நெஞ்சிருத்தி வாழ முடியாதவராய், புடம் போட்டு வளர்த்த பெருந்தகையை நெஞ்சிருத்தி வாழ முடியாதவராய், வழி கோலி வழி கோலிய பெருந்தலைவன் பெருந்தலைவனை எள்ளி நகையாடி எம்மினத்தை காட்டியும் கூட்டியும் கொடுத்தீர்கள். காட்டியும் கூட்டியும் கொடுக்கும் ஈனராய் மாறியுள்ள அரசியல்வாதிகளே, இனியாவது திருந்துங்கள். காட்டியும் கூட்டியும் கொடுக்கும் அரசியல்வாதிகள் இனியாவது திருந்துங்கள். ஒன்று மட்டும் சொல்கிறேன், தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து ஒன்று மட்டும் சொல்கிறேன், தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து நேர்மையா நேர்மையாக சொல்லிவிட்டு கொள்கை மாறியதால் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து நேர்மையாக தமிழ் தேசிய கொள்கை மாறியதால் சொல்லிவிட்டு வாசலினால் சொல்லிவிட்டு வாசலினால் வெளியேறியவர்களை தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து நேர்மையாக சொல்லிவிட்டு கொள்கை மாறியதால் வாசலினால் வெளியேறியவர்களை மட்டும் தமிழினத்தின் வழிதவறாதவர்களாக கொள்கையுடன் தமிழினத்தின் வழி தவறாதவர்களாக கொள்கையுடன் பலம் பெறும் கொள்கையுடன் பலம் பெறுபவர்களாக நாங்கள் இங்கு பார்க்கின்றோம். இன்று இன்று உள்ளார்கள் சிலர் என்பதை எளியவனாக வரும் புரியவனாக வேண்டும் என்பதை உறுதிபட இம்மண்ணிலே நின்று அன்பாக சொல்லுகின்றேன். அவர்கள் யார் என்பதை நீங்கள் தெரிந்து பார்த்துக் கொள்ளுங்கள். அவர்கள் யார் என்பதை நீங்கள் தெரிந்து பார்த்துக் கொள்ளுங்கள். தெரிந்து பார்த்து சரியானவர்களை சரியான இடத்திலே வைத்து செயற்படுங்கள். மற்றவர்களெல்லாம் மாய வலையில் சிக்கி மற்றவர்களெல்லாம் மாய வலையில் சிக்கி கிடப்பதை மானமுள்ள தமிழனாய் புரிந்துவிட்டு மற்றவர்களெல்லாம் மாய வலையில் சிக்கி மயங்கி கிடப்பதை தமிழனாய் புரிந்து வீட்டை வீட்டை கட்டிய வீட்டை காப்பாற்ற முடியாமல் போக கூரையை பித்துக் கொண்டு சுவர்களை உடைத்துக் கொண்டும் கட்டிய வீட்டை கூரையை பித்துக் கொண்டு சுவர்களையும் உடைத்துக் கொண்டு சென்று பல வடிவங்களில் காவடி எடுத்து பல பாத்திரங்கள் ஒன்று போட்டு நாடகங்கள் நடித்து பானை, சட்டி, அகப்பை, கதிரை என பல வடிவங்களை ஏற்று நாடகமாடுகின்ற நயவஞ்சகர்களை நம்பாதீர்கள். உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டியிருக்கின்றேன். கதிரைகளுக்கு ஆசைப்பட்டு காட்டி கொடுக்கும், திசை மாறி செல்லும், திசையறியாமல் பயணிக்கும், மயக்க ஊசி போட்டும் அளவு கூட காட்டும் எம் இனத்தை வந்து வந்து பாருங்கள். இந்த உறுதியான இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணிலே வைத்து உங்களிடம் ஒன்றை வினயமாக, மிக வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். சம்பந்தன் மூடிய பல சம்பந்தன்கள் பல மூடிய கதவுக்குள் பேசி எமது இனத்தை இன்று ஆதாள பாதாளத்துக்குள் தள்ளிவிட்டு பல சம்பந்தன்களும் பல கதிர்காமர்களும் எம் இனத்தை காட்டிக் கொடுத்தும் கொண்டிருக்கின்றார்கள். இன்று கூட இந்த எம்முடைய தாய் கட்சி என்று சொல்ல வர்ணிக்கப்படுகின்ற இந்த கட்சியிலே வவுனியாவில், யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்தில் பிறந்து கொழும்பில் வாழ்பவர்கள் என சிலர் தாய் கட்சியில் பல கதிர்காமர்கள் உருவாகி இருக்கின்றார்கள். குறிப்பாக மூன்று கர கதிர்காமர்கள் உருவாகி இருக்கின்றார்கள். கர்மமுள்ள கலங்காத தமிழ் மக்களை காட்டிக் கொடுக்கும் கயவர்களாக மாறத் துடித்திருக்கிறார்கள். அனைவரையும் அன்புடன் வெளியேற்ற அனைத்து தமிழ் மக்களும் இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் இருந்து உறுதி பூண்டு நில்லுங்கள். அன்பான எம்மினமே, திசை மாறி போக எம்மினம் இன்று சில இன்று சிலர் மட்டும் திசை மாறி போக மடை மாற்று செய்த இந்த அரசுகளும் இந்த மடை மாற்றத்திற்கு விலை போன பல மான மாவீரர்கள் பெற்ற அந்த செல்வங்களும் இன்று மடை மாற்றப்பட்ட மடை மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். காவல் தெய்வங்கள் தமிழினத்தின் வழியில் மேதகு மேன்மையுடன் சரியான பாதையில் இனியாவது செல்ல வழிபாருங்கள். திசை காட்டி என பல விசமிகள் நச்சு பாம்புகள் மடை மாற்றியும் இனத்தை நிற்க மானமிழந்த சில மண் மானமிழந்தவர்களாய் சிலர் இம்மண்ணில் உயிர் கொடுத்த மாபெரும் தலைவர்களின் படம் முன் நின்று சுடரேற்ற மானமிழந்த சில தமிழர்களாய் அவர்கள் படம் முன் நின்று சுடரேற்ற கூட தகுதியற்ற நிலையில் உயிருள்ள உயிருள்ளவராய் இருந்து துரோகம் அழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உயிர்கள் எங்களை விட்டு பிரிந்தாலும் அவருடைய உணர்வுகள் எங்களை விட்டு பிரியவில்லை. உயிர்கள் என்று மடைமாறி போகவில்லை, உணர்வுகள் என்று மடைமாறி போகவில்லை. கொன்றவனிடம் கொள்கை தெரியாமல் நிற்பதை எண்ணி எம் தமிழ் குலமே பதறுகிறது. கொன்றவரிடம் கொள்கை தெரியாமல் நின்று எம் இனமே, எம் தம் தமிழினமே குலம் பதறுகிறது. மாவீரருக்கு கூட இதுவா நிலை என்று இம்முறை மாவீரர் கூட அப்படியான மாற்றங்களை சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தும் போது முகம் காட்ட மறுப்பார்கள் என்பதில் எமக்கு எந்த ஐயமும் இல்லை. இப்படியான சில துரோகத்தனமான சிலர் மட்டும் எம் இனத்தில் இருந்து விலகி நின்று இன்று இந்த மடை மாற்றுக்கு முழு அளவிலான பங்களிப்பை செய்து எமது மக்களை திசை திருப்பி எமது மக்களுடைய இந்த உயரிய இந்த இலட்சியத்தை அடைய விடாமல் வைப்பதற்கு இங்கே உறுதுணையாக இருக்கின்றார்கள். எனவே அன்பான உறவுகளே, நீங்கள் அனைவரும் இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணிலே பல கொத்து கொத்தாக எமது உணர்வுகளோடு எமது மக்கள் உயிர்களை கொடுத்து இந்த உயிர் பிரிந்த இந்த மண்ணிலே இறுதியாக உங்களிடம் ஒன்றை அன்பாகவும் பண்பாகவும் மிகவும் விரயமாகவும் வேண்டியிருக்கின்றேன். சரியாக எம் இனத்தின்பால் யார் எமது தமிழினத்தை சரியாக வழிநடத்துகிறார்கள் என்பதை சரியாக புரிந்து அவர்களுக்கு இனிவரும் காலங்களில் நீங்கள் உறுதுணையாக நின்று அவர்களை மேம்படுத்தி இந்த இறந்து போன எமது மக்களுடைய இந்த இலட்சியத்தையும் உங்களுடைய இனத்துக்காக இறுதி வரை போராடி உங்களுக்காக உயிர் கொடுத்த அந்த உத்தம வீரர்களையும் உங்கள் நெஞ்சிலே நிறுத்தி இறுதி வரை நீங்கள் அனைவரும் உறுதியோடு நின்று எம் இனத்துக்காக உழைக்க வேண்டும் என உங்கள் அனைவரையும் மிகவும் வினயமாக இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணிலே தொட்டு வணங்கி இந்த மக்கள் சார்பாக சரியானவர்களை தெரிவு செய்து சரியான முறையிலே சரியான இலக்கை நோக்கி நகருங்கள் என உங்கள் அனைவரையும் அன்புரிமையோடும் ஆதரவோடும் கேட்டு நிற்கின்றேன். நான் அரசியல்வாதி அல்ல, நான் ஒரு சாதாரண ஒரு பொதுமகன் என்பதை இந்த இடத்திலே மிகவும் திட்ட தெளிவாக குறிவைக்க விரும்புகிறேன். அன்பான எம்முறவுகளை, நீங்கள் அனைவரும் அணிதிரண்டு எனிவரும் காலங்களில் சரியான முறையிலே சரியாக நடக்கின்றவர்களை தெரிவு செய்து அவர்களை மென்மேலும் வளர்த்து கொள்ள உதவுமாறு உங்கள் அனைவரையும் அன்புரிமையோடு வேண்டியிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.